Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மசாலா எக் பிரெட் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். வதக்கினதும் அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், 2 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணி பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். வதக்குனதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு சின்ன பழுத்த தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம தேவையான அளவு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ஆனதும் நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் நம்ம 2 முட்டை சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். நம்ம உங்களுக்கு முட்டை வேணும்னா ஆட் பண்ணிக்கங்க, அதுக்கு பதில் வெஜ்ஜீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் ஆகி வதக்கலாம். வதக்குனதும் நம்ம அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் சோயா சாஸும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆனதும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகி ஒரு 5 மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக நம்ம ஒரு அரை லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான எக் மசாலா பிரெட் ரெடி. கண்டிப்பாக அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸை பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.